வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாசந்தி அவர்கள் எழுதிய திறக்காத ஜன்னல்கள், அத்தியாயம் மூன்று. தட்டி எழுப்பப்பட்டாற்போல் சரோஜினிக்கு விழிப்பு ஏற்பட்டது விழிப்பு ஏற்பட்டது. ஜன்னல் ஜன் ஜன்னல் கண்ணாடி வழியே பளிச்சென்று வெயில் உள்ளே நுழைந்திருந்தது. எவ்வளோ நேரம் தூங்கிவிட்டோம் என்று உடம்பு தூக்கி போட்டது. சில வினாடிகளுக்கு எங்கிருக்கிறோம் என்றே புரியவில்லை. இது நிகழ்காலமா இறந்த காலமா? நீல வெல்வெட் விரிப்பு விரித்த மெத்தை இல்லை. ஜம்புலிங்கத்தின் நெடிய மதர்த்த உருவம் அதில் இல்லை. மேலே சரமாய் தொங்கும் சாண்டிலியர் விளக்கில்லை. இது நிகழ்காலம். பல யுகங்களை கடந்து நான் வேறு ஜென்மம் எடுத்திருப்பவள். அன்றைய சரோஜினிக்கும் எனக்கும் வாழ்க்கை முறையில் சம்பந்தமில்லை. மனசு மாறவில்லையா? சரோஜினி தனக்குள் சிரித்து கொண்டாள். மனசு அதேதான். அடிப்படையிலே எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரியான மனசுதான். அன்புக்காக ஏங்குறதும் அது கிடைக்கலனா வருத்தப்படுறதும் ஆத்திரப்படுறதும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய ரூபம் மாறுமே தவிர அடிப்படையிலே ஒன்று தான். எழுத்தறிவும் சுயமாக சிந்திக்க சுய சுயாதிக்கமாக திறமையும் ஏற்பட்டு போனதாலே அட போயா உன் தயவு எனக்கு வேண்டாம்னு அருணா வந்துட்டாலும் எதிர்பார்த்த மாதிரி புருஷனுடைய அன்பு கிடைக்கலனா என்கிற ஏக்கம் அவளுக்கு எவ்வளவுன்னு எனக்கு தெரியும். அந்த கடங்காரன் மட்டும் கொஞ்சம் யோகியமாக இருந்து இவக்கிட்ட பிரியத்தை காண்பிச்சிருந்தானா இவ அவன்கிட்ட சரணம்னு இருந்திருப்பா. பாவம், தான் இருந்த பவுசுக்கு இவளை நடத்தை கெட்டவள்னு வேறு சொன்னான் பாவி. சரோஜினிக்கு உடம்பு ஒரு முறை குலுங்கிற்று. பல யுகம் பல யுகத்து வேதனை கவ்வினாற் போல மனசு கனத்தது. யாரோ அரைக்கதவை லேசாக தட்டி உள்ளே நுழைந்தார்கள். பெரியம்மா எழுந்திருக்கலையா என்றான் முருகையன். குரலில் கரிசனம் தொனித்தது. எழுந்திருக்கிறேன் என்ற சரோஜினி கண்களை மூடியபடி படுத்தே கிடந்தாள். ஜன்னல் சிறை திரை சீலைகளையெல்லாம் திறந்து விடட்டுமா என்றான் முருகன் தொடர்ந்து. சரி. அறையில் பளிச்சென்று பாய்ந்த வெயிலின் உச்சத்தை மறைக்க சரோஜினி தனது புறங்கையால் கண்களை மூடிக்கொண்டாள். முருகையன் அகன்றது தெரிந்ததும் எழுந்திருக்க சோம்பலாக இருந்தது. சீக்கிரம் எழுந்தாக வேண்டும் என்கிற நிர்பந்தம் போய் வெகு காலமாகிவிட்டது. இன்றைக்கு மனசுக்குள் ஒரு ஆயாசம் புகுந்திருந்தது. இறந்த காலத்தை எட்டி பார்த்து ப ப வெளியே வரும்போதெல்லாம் இந்த களைப்பு ஏற்படுகிறது. அனாவசியமாக ஒரு ஜென்மம் கரைந்து போனாற் போல மனுஷ ஜன மனுஷன் மனுஷனையே போல நடந்துக்கலையேன்னு எத்தனை விஷயங்கள் தாறுமாறாக போகுது என்று அவள் தனக்குள் சொல்லி கொண்டாள். அருணாவுக்கு ஏற்பட்டு போன வருத்தத்துக்கும் இதுதான் காரணம். அந்த பிள்ளை நேற்று வரை அவளுடைய புருஷனாக இருந்த அந்த பிரபாகர் என் எதிரே வந்தானா இதை தான் சொல்லுவேன். அவன் மேலே நீ சுமத்துற குற்றச்சாட்டுக்கெல்லாம் நீதான் காரணம். என்னம்மா உடம்பு சரியில்லையா என்ன?
கண்கள் மேல் இருந்த புறங்கைகளை விலக்கி சரோஜினி கண்களை திறந்து பார்த்தாள். கார்த்திகேயனும் நளினியும் நின்றிருந்தார்கள். இல்லை இல்லை, உடம்புக்கு ஒன்றுமில்லை என்றபடி சரோஜினி எழுந்து உட்கார்ந்தாள். ராத்திரி சரியா தூக்கம் வரலே, இப்போ நான் எந்திரிச்சு தான் என்ன செய்ய போறேன்னு படுத்து கிடந்தேன். இன்னும் கொஞ்சம் படுக்கணும் போல இருந்தால் படுங்க என்றாள் நளினி. அதெல்லாம் வேண்டாம், எத்தனை நேரம் படுக்கிறது என்றபடி சரோஜினி கட்டிலை விட்டு இறங்கினாள். எங்களுக்கும் ராத்திரி தூக்கம் வரலை. அருணா, அருணாவுடைய அதிர்ஷ்டம் இப்படி ஆச்சேன்னு என்றார் கார்த்திகேயன் மெல்லிய குரலில். இந்த விஷயத்துக்காக இவர்கள் சற்று அதிகமாகவே கூச்சப்படுகிறார்கள் என்று சரோஜினிக்கு பட்டது. நடந்து போனதை பற்றி வருத்தப்படுறதிலே ஒன்றும் லாபமில்லை. அவ பிரிஞ்சு வந்தது அவளுக்கு ரொம்ப நல்லது. எத்தனையோ விபத்து நேர்ந்து போகிற போகிறது இல்லையா, அது மாதிரி இந்த கல்யாணத்தை பற்றி நினச்சிக்கிங்க ரெண்டு பேரும். நீங்கள் சொல்கிறது சரிதான் என்றார் கார்த்திகேயன். நளினி ஏதும் பேசாமல் தலையை குனிந்தபடி நின்றாள். நளினி, முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு நிற்காத, நடக்கக்கூடாதது ஒன்றும் நடந்துடலை. என்ன நடக்கணுமோ என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. இனிமேல் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. இல்லைன்னா அந்த குழந்தையோட மனசு புண்ணு ஆற வெகு புண்ணு ஆற வெகு நாள் ஆகும். அவையெல்லாம் தைரியமாக தான் இருக்கா, எதுவுமே நடக்காதது போல. எனக்கு தான் தாங்கலை என்றாள் நளினி. குரல் தழுத்தழுத்து கண்களில் நீர் நிறைந்து போயிற்று. இவை என்ன இப்படி குருடாயிருக்கா என்று சரோஜினிக்கு வியப்பு ஏற்பட்டது. கண்ணை நல்லா திறந்து பாரு நளினி, அப்போ தெரியும் அவளுடைய துக்கம் உனக்கு. கௌரவ பிரச்சனை உன் கண்ணை மறைக்குது. கை துண்டை எடுத்துக்கொண்டு குளியலறையை நோக்கி செல்லும் பொழுது மென்மையாக புன்னகைத்தபடி சொன்னாள். இந்த விவகாரத்தினாலே நம்ம குடும்ப கௌரவம் காப்பாற்றப்பட்டது என்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குளியலறைக்குள் நுழைந்து தாழ்பால் போட்டு கொள்ளும்போது உங்களுக்கு புரியாது என்று தனக்குள் சொல்லி கொண்டாள். பல்லை தேய்த்து முகத்தை கழுவி கண்ணாடியில் பார்த்தபடி துடைத்து கொள்ளும்போது நல்ல புருஷன் அமைஞ்சி சொகுசாக வாழ்க்கை நடத்துகிற பொம்பளைங்களுக்கு நிச்சயமாக புரியாது என்று சொல்லி கொண்டாள். கார்த்திகேயன் நல்ல பையன், பெண் ஜாதியை உள்ளங்கையிலே வச்சு தாங்கிறவன். ஆம்பளைனா எப்படி வேணா இருப்பான், கண்டுக்காமல் இருக்க வேண்டியதுதான் என்கிற வர்ணனைக்கு அப்பாற்பட்டவன். கட்டின புருஷனா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறவன். நளினிக்கு எந்த குறையும் வைக்கலை. எல்லா ஆண் பிள்ளைகளும் அப்படிதான் இருப்பாங்க என்கிற எண்ணம் நளினிக்கு. அதுதான் இப்போ அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. சரோஜினி சாப்பாட்டு அறைக்கு வந்தபோது கார்த்திகேயன் ஆஃபீஸுக்கு கிளம்பும் உடையில் காலை ஆகாரத்தை சாப்பிட்டு கொண்டிருந்தார். முருகையனுக்கு உதவியாக நளினி பரிமாறிக்கொண்டிருந்தாள். சரோஜினியை கண்டதும் உட்காருங்க என்று நாற்காலியை நகர்த்தி கொடுத்தாள். அம்மாவுக்கு காஃபி கொண்டா.
முருகையா என்று கார்த்திகேயன் சொல்லி முடிப்பதற்குள் முருகையன் கொண்டு வந்து வைத்து சிரித்தான். அம்மா பல் துலக்க போனதை பார்த்தேனுங்க என்று விளக்கினான். மென்மையாக புன்னகைத்தபடி சரோஜினி காஃபியை அருந்தினாள். முப்பது வருஷத்து பழக்கம். இவன் வீட்டோடு வேலைக்கு இருந்த மரகதத்தின் மகன். தோட்டத்தில் இவன் எங்கு வேலை விளையாடி கொண்டிருந்தாலும் அவனை தேடி பிடித்து காஃபியை கொடுக்கு கொடுத்து குடிக்க வைத்தது இன்னும் விசுவாசத்துடன் நினைவில் வைத்து கொண்டிருப்பவன். அருணா எழுந்துச்சாச்சா, காஃபி குடுத்தியா என்றாள் மெல்ல. எழுந்துட்டாங்க, ஆனால் கீழே இறங்கி வரல. ஏன் என்றாள் சரோஜினி நளினியை பார்த்து. நளினியின் முகத்தில் அலுப்பு தெரிந்தது. நேரடியாக பார்க்காமல் எங்கேயோ பார்த்தபடி பதில் சொன்னாள். யாரோட யாரோடவோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டு இருக்க அரை மணி நேரமாக. சரோஜினி யோசனையுடன் தனது காஃபியை குடித்தாள். கார்த்திகேயன் பேச்சில் புகுந்து கொள்ளாமல் மும்முரமாக சாப்பிட்டு கொண்டிருந்தார். அருணா தடதடவென்று மாடிப்படிகளில் இறங்கி வருவது தெரிந்தது. குட் மார்னிங் என்று உற்சாகமாக குரல் கொடுத்தபடி அவருக்கு அருகில் வந்தாள். கார்த்திகேயன் சுரத்து இல்லாமல் குட் மார்னிங் என்றார். நளினி ஒன்றுமே சொல்லவில்லை. சரோஜினி முந்திக் கொண்டு வா அருணா, இப்படி வந்து உட்கார் என்றாள் கனிவுடன். அருணாவின் முகம் கலங்கியிருந்தது. மூக்கு நுனி வரை சிவந்திருந்தது. சற்று முன் வரை அழுதிருப்பவள் போல் அவசரமாக பவுடர் பூசி சரி செய்து கொண்டு வந்திருப்பது தெரிந்தது. கண்களுக்கிடையில் பைகள் தொங்கின. நேற்று ராத்திரி முழுக்க இந்த குழந்தை தூங்கி இருக்காது என்று நினைத்த சரோஜினிக்கு பாவமாக இருந்தது. கார்த்திகேயனும் நளினியும் அவளை ஏறிட்டு பார்த்து சங்கடத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். காஃபி கொண்டு வரேன் என்று முணுமுணுத்துவிட்டு நளினி உள்ளே சென்றாள். சரோஜினி புன்னகைத்தபடி அருணாவின் தோளை பற்றினாள். சொல்லு, இன்னைக்கு என்ன செய்ய போற? ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா உனக்கு? இறுக்கம் தளர்ந்து போனாற் போல அருணா சிநேகத்துடன் சிரித்தாள். இருக்கு பாட்டி, வெளியிலே போக போறேன். சாப்பாட்டுக்கு வந்துடுவியா? ஊஹும், நாலு மணி ஆகிவிடும் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் அப்புறம் ஒன்றுமில்லை. ஏன்? சரோஜினி லேசாக சிரித்தாள். எனக்கு சினிமா பார்க்கணும் போல இருக்கு. நம்ப முடியாதவள் போல கண்களை அகல விரித்து அருணா பக்கென்று சிரித்தாள். அடிச்சக்கை, நான் ரெடி பாட்டி. அம்மா வராங்களான்னு கேளுங்க. நான் ஒன்றும் வரலே என்றாள் நளினி லேசான சிடுசிடுப்புன்னு. வீடியோவில் வீட்டுக்குள்ளே போட்டாலும் எனக்கு பார்க்க பார்க்கிற மூடு இல்லை. ஏன், உன்னுடைய மூடுக்கு என்ன ஆச்சு இப்போ என்றாள் அருணா சற்று பலத்த குரலில். ஒன்றும் ஆகலையே என்றாள் நளினி நிஷ்டூரமாக. சினிமா பார்க்குற மாதிரி இல்லை, அவ்வளவுதான். உங்களுக்கு இல்லைன்னா நாங்கள் வற்புறுத்தலை என்றாள் அருணா மெல்லிய எரிச்சலுடன். நானும் பாட்டியும் போகிறோம். ஹிந்தியா தமிழா பாட்டி? இங்கிலீஷுக்கு போகலாம். வியப்புடன் அருணா வாய்விட்டு சிரித்தாள். ஏன் உங்களுக்கு இங்கிலீஷ் புரியாதோ? அதுதான் நல்லது என்று சரோஜினி சிரித்தாள். நம்ம கலாச்சாரம் பண்பாடு என்கிற கழுத்தறுப்பு இல்லாமல் இருக்கும். குடித்து கொண்டிருந்த காஃபி கோப்பையை கீழே நறுக்கென்று நறுக்கென்று வைத்துவிட்டு அருணா எழுந்து வந்து அவளை அணைத்து கொண்டாள். உங்களுக்கு இருக்கிற யோசனை திறன் என் சிநேகிதிகளுக்கு கூட இல்லை.
எனக்கும் இல் எனக்கும் உங்கள் பேச்சுக்கும் சம்மந்தமில்லை என்கிற மாதிரி கார்த்திகேயன் எழுந்தார். நளினி முகத்தில் பிரச்சனமே இல்லை. வெளியிலே போகணுங்கிறியே, கார் வேணுமா அருணா? ஆஃபீஸிலிருந்து அனுப்பவா என்றார் கார்த்திகேயன். வேண்டாம், எப்படி போக போகிற? சங்கரோட போக போகிறேன். அமெரிக்கன் எம்பசியிலேயே அவருக்கு சில பேரை தெரியும், என்னை அறிமுகப்படுத்த போகிறார். நளினி விருக்கென்று நிமிர்ந்து பார்த்தாள். அதுக்கு வர்றதுக்கு ஏன் நாலு மணி ஆகணும்? கொஞ்சம் வேலை இருக்குமா என்றாள் அருணா எரிச்சலுடன். என்னை என்ன பச்சை குழந்தைன்னு நினைச்சியா? துருவி துருவி ஏன் கேட்குற? மறுநாடி அங்கே நில்லாமட்டு அருணா மாடிக்கு விரைந்தாள். கொஞ்சம் விட்டுப்பிடி நளினி என்றார் கார்த்திகேயன் மெல்லிய குரலில். நளினி தலையை குனிந்து கொண்டு அடிக்குரலில், எல்லா கோளாறுக்கும் ஆரம்பமே இந்த சங்கர் தான். அவனோடு தான் ஃபோன்லேயே இவ்வளோ நேரம் பேச்சு. அவனோடு இவ சுத்துறதை பார்த்தா இவ பேரிலே தானே தப்புன்னு உலகம் சொல்லும். உலகத்தை பற்றி மறந்துடு நளினி என்றாள் சரோஜினி மெல்லிய குரலில். நீ என்ன நினைக்கிற என்கிறது இப்போ ரொம்ப முக்கியம். அம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆ, உலகம் என்னென்னவோ பேசும். நிஜத்தை பொய்யுங்கும், பொய்யை நிஜம்னு சொல்லும். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. வந்துட்டான் கடைக்காரன் என்று நளினி முணுமுணுத்தாள். காரிலிருந்து சங்கரின் நெடிய உருவம் வெளிப்பட்டது. அத்தியாயம் நான்கு. விருக்கென்று நளினி உள்ளே செல்வதை சரோஜினி வருத்தத்துடன் பார்த்தாள். கோளாறுக்கெல்லாம் இந்த இந்த பிள்ளைதான் காரணம்னு நளினி நினைச்சானா அவள் சரியான முட்டாள் என்று நினைத்து கொண்டாள். சங்கரின் முகத்தில் இன்று மலர்ச்சி இல்லை என்பதை அவள் கவனித்தாள். வணக்கம் பெரியம்மா என்று மெல்லிய புன்னகையுடன் அவளை பார்த்து நமஸ்கரித்தான். வணக்கம் வாப்பா என்றாள் அவள். ஹலோ என்று முன்னால் நகர்ந்து க கார்த்திகேயன் அவனுடைய கையை குலுக்கினார். அமெரிக்கன் எம்பசியிலே அருணாவுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. எனக்கு கவுன்சில் க கவுன்சிலை தெரியும். அவளை அழைச்சிட்டு போகலாம்னு வந்தேன் என்றான் சங்கர். சொன்ன அருணா இப்போ வந்துடுவா, நீங்கள் உட்காருங்க, நான் ஆஃபீஸுக்கு கிளம்பணும். நீங்கள் கிளம்புங்க, அருணா வர்ற வரைக்கும் பெரியம்மாவோடு பேசிக்கிட்டு இருப்பேன். கார்த்திகேயன் அகன்றதும் சங்கர் புன்னகைத்தான். எப்படி இருக்கீங்க பெரியம்மா என்றான். நல்லா இருக்கம்பா என்று சரோஜினி சிரித்தாள். வயசாகி போச்சு என்கிறதை தவிர வேற ஒரு கோளாறும் இல்லை. வேளா வேலைக்கு சாப்பிட்றேன்னு தூங்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பெரியம்மா உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு. சாதாரணமாக இந்த வயசை ஏற்றத்துக்குள்ளே ரொம்ப பேருக்கு வாழ்க்கை வெறுத்து போகும். புகாரை தவிர வேறு எதுவும் இருக்காது அவங்க பேச்சிலே. அவள் மௌன் மென்மையாக புன்னகைத்தபடி பேசாமல் உட்கார்ந்திருந்தாள். இவனை பார்த்தால் யோக்கியமானவனாக தான் தெரிந்தான். கண்ணில் ஏதும் கல்மிஷம் தெரியவில்லை. அருணாவுடன் இவனுக்கு சாதாரண சிநேகிதமாக இருக்கலாம், அல்லது அது தீவிரமாகவே இருந்தாலும் இவனையோ அருணாவையோ குற்றம் சொல்லி என்ன லாபம் என்று அவள் தனக்குள் வியந்தாள். அருணா எப்படி இருக்கா பெரியம்மா என்றான் அவள் மெல்லி அவள் மெல்லிய குரலில். சாதாரணமாக தான் இருக்கா என்றாள் அவளும் மெல்லிய குரலில்.
அவன் யோசனையுடன் தலையை குனிந்து கொண்டான். காலையிலே போனியிலே பேசும்போது அவள் கொஞ்சம் அப்செட் ஆன மாதிரி எனக்கு பட்டது என்றான். ஆ, கொஞ்சம் தடுமா கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாமல் இருக்குமா என்றாள் சரோஜினி. சாதாரணமாக இந்த குளறுபடியெல்லாம் நேராமலேயே இருந்திருக்கலாம் இல்லை? வாழ்க்கையிலே ரெண்டு வருஷம் விரயமாக போனாப்புல தானே இப்போ ஆச்சு. விரயம் மட்டும் இல்லை, மனசில் ஏற்பட்டிருக்கிற புண்ணு ஆறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். சங்கர் அவளை குழப்பத்துடன் பார்த்தான். நீங்கள் தான் அவளுக்கு ஆதரவாக இருக்கிறதா அவ சொன்னான். சரோஜினி சிரித்தாள். என் காலம் முடிஞ்சு போச்சு. என் ஆதரவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவளுக்கு எதுவும் லாபம் இல்லை. இந்த மாதிரி விஷயங்களிலே யாருடைய ஆதரவையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. மனசுக்கு சரின்னு பட்டதை செஞ்சிடணும். நாம் அனுபவிச்சது நமக்கு மட்டும்தான் தெரியும். சரியா சொன்னீங்க என்றான் சங்கர் புன்னகையுடன். இப்போ எனக்கு புரியுது, அருண் அவங்கள மாதிரி தான் இருக்கா சுபாவத்திலே. இவனுக்கு என் சுபாவத்தை பற்றி என் சுபாவத்தை பற்றி என்ன தெரியும் என்று நினைத்து சிரிப்பு வந்தது மீண்டும். மாடிப்படிகளில் காலடி சப்தம் கேட்டு அவள் நிமிர்ந்தாள். அருணா இறங்கிக் கொண்டிருந்தாள். கைத்தறிச்சாலையில் கம்பீரமாக எளிமையாக தெரிந்தாள். காலையில் முகத்தில் தெரிந்த கோடுகள் இப்பொழுது இல்லை. குனிந்து கிரீமும் பவுடரும் போட்ட முகத்தில் குளித்து கிரீமும் பவுடரும் போட்ட முப்பணியில் புதுசாய் தெரிந்தாள். அவள் வருவதைக் கண்டு சங்கர் எழுந்து நின்றான். ஹாய் என்று விழித்தபடி அருணா அருகில் வந்தாள். நாம் கே நாங்கள் கிளம்புறோம் பாட்டி என்றாள் சரோஜினியை பார்த்து. அம்மா கிட்ட சொல்லிடுங்க, அவங்கள காணும், நான் வெளியில சாப்பிட்றேன். நிச்சயம் நிச்சயமாக இன்றைக்கி சினிமாவுக்கு போகலாம். சாயங்காலம் ஷோ பரவாயில்லையாய்? பரவாயில்லை. அருணா சிரித்து கொண்டே சரோஜினியின் கையை குலுக்கிவிட்டு சங்கருடன் வெளியில் நடந்தாள். தங்களுக்குள் சிரித்தபடி ஆங்கிலத்தில் ஏதோ பேசிக்கொண்டே அவர்கள் காரில் உட்காருவதை சரோஜினி தான் அமர்ந்த இடத்திலிருந்தே பார்த்தாள். இரண்டு வருஷங்களுக்கு முன்னால் இதே போல அருணாவும் பிரபாகரும் ஜோடியாக சிரித்து கொண்டு சென்ற காட்சி நினைவுக்கு வந்தது. பெரிய இடத்து சம்பந்தம், படித்தவன் என்று விசாரித்து ஏற்பாடு செய்த கல்யாணம்தான். படிக்கும் காலத்தில் அருணா படிப்பில் தான் கவனமாயிருந்தாள். காதல் கத்திரிக்காய் என்ற எந்த விவகாரத்திலும் மாட்டிக்கொள்ளவில்லை. எம்ஏ படித்து முடித்ததும் சமத்தாய் கார்த்திகேயனும் நளினியும் பார்த்து நிச்சயித்த பிள்ளையை சந்தோஷத்துடன் ஏற்றாள். அவளுடைய கல்யாணம் கோலம் இப்பவும் சரோஜினியின் கண்முன் பளிச்சென்று நின்றது. எத்தனை அழகாக இருந்தது ஜோடி! என் கண்ணே பட்டிருக்குமோ? இந்த குழந்தை படித்தவ கெட்டிக்காரியாக சந்தோஷமாக குடுத்தனம் செய்வான்னு நினைச்சேன். புத்திசாலியானதாலேயே அதிகம் கஷ்டப்பட்டான், ரோஷப்பட்டா, கடைசியிலே பிரிஞ்சு வந்துட்டான். சரோஜினி எழுந்தாள். நளினி எங்கே காணோம்? இன்னும் கோப கோபாக்கிரகத்தில் இருக்க வேண்டும், தன்னாலே தெளிஞ்சுக்கிட்டோம் என்கிற அலுப்புடன் சரோஜினி வாசல் ரேழிக்கு வந்தாள். தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த வெள்ளச்சாமி வணக்கம்மா என்றான். வெள்ளச்சாமி, இந்த பிரம்பு நாற்காலியை கொஞ்சம் அந்த வேப்ப மரத்து நிழலிலே போடுறியா என்றாள் அவள். அவன் விரைந்து வந்து நிழலில் நாற்காலியை வைத்தான். குளுகுளுவென்று நிழலில் சுகந்தமாய் காற்றடித்தது. சற்று தொலைவில் வெட்ட வெளியில் விழுந்த வெயிலை பொய்யாக்குவது போல அவள் ரசனையுடன் காற்றை உள்ளுக்கு இழுத்து சுவாசித்தபடி தலையை சாய்த்து கண்களை மூடிக்கொண்டாள். கல்யாணமாகி மூன்றே மாதத்துக்குள் அருணாவின் கனவு கலைந்து போனது தெரிந்தது. முகமாடி கருத்து களை இழந்து சரோஜினிக்கு பகீர் என்றது. பார்த்ததுமே முதலில் அவர்கள் யாரும் எதுவும் அவளிடம் சொல்லவில்லை. எல்லா கேள்விகளுக்கும் பூசி மெழுகினார்கள். அருணாவே அவள் கேள்விக்கு மழுப்பலாக பதில் தந்தாள். நல்லாதான் இருக்கேன் பாட்டி, அவர்களாக சொல்லும்போது சொல்லட்டும் என்று அவள் பேசாமல் இப்படிதான் ஒரு நாள் இந்த வாசல் ரேழியில் தன்னுள் லயித்து யோசனையுடன் உட்கார்ந்திருந்த போது அவள் அங்கிருப்பது தெரியாமல் கார்த்திகேயன் வரவேற்பறையில் பெண்ணுக்கு புத்திமதி சொல்லி கொண்டிருந்தான். இதை பாரு அருணா, கொஞ்சம் பொறுமையாக இரு, அவசர முடிவுக்கு வந்துடாதே. பிரபாகர் படித்தவன், பசையுள்ளவன், நல்ல உத்தியோகத்தில் இருக்கான். பணப்புழக்கத்தினாலே ஆம்பளைங்க தடம் புரண்டு போவாங்க. நீ தான் அவனை சரியான வழிக்கு கொண்டு வர பார்க்கணும். எடுத்த உடனே இது தேராத கேஸுன்னு விட்டுறதா? அப்பா, எனக்கு பொறுமை இல்லை, அந்த ஆள் சுபாவமே நல்லதில்லை என்றாள் அருணா. கல்யாணமாகி மூணு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே அவன் சுபாவத்தை கண்டுட்டியா? மூணே நாளிலே எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்ககிட்ட எதுவும் சொல்லாமல் வாயை மூடிக்கிட்டு இருந்ததே பெருசு. நான் எதுக்கு கஷ்டப்படணும்? நான் நாதி எத்து போயிட்டேனா? ப பதற்றப்படாதே அருணா, நீ நாதி எத்து போனதா அர்த்தம் இல்லை. புருஷன் மனைவிங்கிற சமாச்சாரத்தை அத்தனை சுலபமாக பிரிச்சுக்கிட்டு வந்துட முடியாது. இது வரைக்கும் நம்ம குடும்பத்திலே அது மாதிரி நடந்ததில்லை. உங்கள் பாட்டி அத்தனை கஷ்டத்துலேயும் வாயை மூடிக்கிட்டு இருந்ததுனாலே தான் குடும்பம் இன்னமும் கௌரவமாக தலை நிமிர்ந்து நிற்கிது, நல்ல பெயரோட. பாட்டியோட காலம் வேற, என்னுடைய காலம் வேற. நான் பாட்டி மாதிரி இருப்பேன்னு எதிர்பார் எதிர் எதிர்பார்க்குறீங்களா? பாட்டி மாதிரி நீ இருக்கேன்னு நான் எதிர்பார்க்கல. எங்கள் அப்பா மாதிரி நிச்சயமாக பிரபாகர் இருக்க மாட்டான். உனக்கு பேச உரிமை இருக்குது. பிறந்தகத்துக்கு வந்து வக்காலத்து வ கேட்குற, நினச்ச வழியிலே போகிற. உன் பாட்டிக்கு இதிலே ஒரு உரிமையாவது இருந்ததுன்னு நீ நினைக்கிறியா? அப்பா, நீங்கள் என்னையும் பாட்டியையும் ஒப்பிட்டு பார்க்கறது மடத்தனம். அவங்களுக்கு உரிமை கொடுக்கப்படாததாலே அவங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களே என் வயசாக இப்போ இருந்திருந்தாங்கன்னா நிச்சயம் வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. நீ கொஞ்சம் காலம் இன்னும் பொறுமையாக இரு. அவனை உன் வழிக்கு திருப்ப பாரு. ஒவ்வொரு பொம்பளை எத்தனை சாகசம் பண்ணுறா.
குடிக்கிறதுக்கு ஒரு பெரிய குடிக்கிறது ஒரு பெரிய தப்பா? தனியார் கம்பெனியில் வேலை பண்ணுறவன் கொஞ்சம் குடிக்க தான் செய்வான். இதையெல்லாம் கண்டுக்காமல் இருக்க கற்றுக்க முடியாட்டா அவனை உன் வழிக்கு திருப்பப்பாரு. வெறும் குடி மட்டும் இல்லைப்பா, இங்கே கெட்ட சகவாசமும் இருக்கிறதா எனக்கு அனுமானம். அனுமானத்தின் பேரிலே பிரிஞ்சு வாழ முடியுமாமா அருணா? இன்னும் கொஞ்ச நாள் முயற்சி பண்ணிப்பாரு. ஒரு பிரியத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வேண்டிய சமயமும் நேரமும் கொடுக்கலைன்னா அவனுக்கும் தான் பிடிமானம் எப்படி வரும்? அருணா வெகு நேரத்துக்கு பதில் சொல்லவில்லை. ஓ, இந்த குழந்தைக்கு இப்படிப்பட்ட கஷ்டமா என்று சரோஜினிக்கு பதைத்து போயிற்று. கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக இருந்து பாரு அருணா என்றார் கார்த்திகேயன் கனியுடன். பாட்டி பழைய காலத்து பண்புகளிலே நம்பிக்கையுள்ளவங்க. நீ இந்த மாதிரி பிரிஞ்சு வரேன்னு சொல்கிறது தெரிஞ்சால் அதிர்ந்து போவாங்க. உங்களை விட பாட்டி என்னை நல்லா புரிஞ்சுப்பாங்க. இருக்கலாம், ஆனால் அதிர்ச்சி ஏற்படாமல் இருக்காது. கொஞ்சம் காலம் விட்டு இப்படி பார்ப்போம். அவன்கிட்ட மாறுதல் தெரியலைன்னா வேறு யோசனை பண்ணுவோம். அந்த முறையும் அதுக்கடுத்த இரண்டு முறையும் அருணா சமாதானத்துக்கு ஒப்புக்கொண்டுதான் புருஷன் வீட்டிற்கு திரும்பினாள். மூன்றாம் முறை செல்லும் முன் சரோஜினியின் அறைக்கு வந்து அவள் கையை பிடித்து கொண்டு சொன்னாள், எனக்கு பொறுமை இல்லை பாட்டி, என்னால் தாங்கிக்க முடியலை. எத்தனை பணிஞ்சாலும் அவருடைய திருமூர்த்தனம் ஏறுது. தன்மானம்னு ஒன்று இருக்குல்ல, கண்ட பொம்பளைங்களுடைய சிநேகிதம் அந்த ஆளுக்கு. இந்த அழகிலே என் மேலே சந்தேகம். யாரோட பேசின, எங்கே போனேன்னு. பிறகு திடீரென்று சிரித்தாள். எனக்கு சில சமயம் என்ன தோணுது தெரியுமா பாட்டி? நிஜமாவே யாரோடையாவது ஓடி போனா என்னன்னு தோணுது. அருணா நிச்சயம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை தன் தாயிடம் கூட சொல்லியிருக்க மாட்டாள் என்று இப்பொழுது நினைவுக்கு வருகையில் மனசில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டது. அருணா உங்களை மாதிரி தான் இருக்கா சுபாவத்திலே. சங்கரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்ததும் பளீரென்று மனசாளரங்கள் திறந்து கொண்டன.